மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் கொண்ட நாள்ல சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிற அன்னைக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது ரிஷவராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தேனால் குரு பார்க்க கூடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் கெட்டு போகும்னு சொல்லுவோம் ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால அதீத சுபர்ன்னு சொல்லக்கூடியவர் அதனால ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லுவா அதை தவிர ப்ரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவா அதனால குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசிர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சாரி குருவை பத்தி சொல்லும்பொழுது பார்த்தேன் அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அவர் ப்ரஹஸ்பதின்னு சொல்லுவோம் தேவ குருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் அந்த ஒன்பது கிரகங்கள்ல வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகு கேத்துன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இதுதான் அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்கள்ல சூரியன் சந்திரனை விட்டாள்னா அஞ்சே அஞ்சு கிரகம் தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லயும் மிகவும் முதன்மையான மிக பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது நம்மளுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால் அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்போ குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தா பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூற்றி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் மேலும் பார்த்தேனால் இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதுல என்ன விசேஷம் அப்படின்னா பாகியஸ்தானத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாகியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அது தவிர நல்ல இல்லம் அது தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்ய பாக்யம் கிடச்சிருக்குன்னு சொல்லணுன்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததே ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் குருவை பொறுத்தவரலும் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு விரயஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்க ஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் உடல் ஆகு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடியது சரி குரு பகவானை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கரனுடைய அணியாக சுக்ரன் புதன் சனி மற்றும் கேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவ நூறு சதவீத சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கரன் சிறந்தவர் அதே போல பார்த்த இல்லையானால் அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவார் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவராக கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலேருந்து வளர்பறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பருத்தி பார்க்கும்போது குருவினுடைய ஸ்தலங்கள் எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியாக இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தாருனால் இரண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தாருனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தனகாரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்துல தனகாரகன் அதை தவிர குருவுக்கு வந்து பார்த்த இல்லையானால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால ஒரு ஜாதகத்துல குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவான் அஞ்சாவடம் இடம் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது புத்திர இருக்கும் சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் அவருது அதனால மிச்சபடி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் தவிர பார்த்தாலேனா குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம் ஏன்னா அரச மரத்துல பார்த்தா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்றா வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்றான் அதனால அரச மரத்தின் முழுவுமே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது எல்லோருக்குமே சுவராக இருக்கக்கூடிய ஒரு குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பல்லாமலர் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்தே இல்லையானால் குருவுக்கு உண்டான மலர் என்று சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்கிறான் அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இதை தவிர பார்த்தே இல்லையானால் இந்த சந்தன மரம் தானம் கொடுக்குறது அதாவது கொ அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்றான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்கு அதனால அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதாவது தனம் வருமானத்திலையும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாகியங்களும் சரி இல்ல புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்ல கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளா இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்யறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு சொல்லக்கூடிய ஓம் காயத்யம் ரிஷபத் தாய்மகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் இந்த குரு அடுத்த பயிற்சி ஆரவர்களும் சொல்றது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்ட கடலை கொண்டக்கடலை கலர் கொண்ட கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்ணுறது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்லை தக்ஷணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுக்கறது படிக்கக்கூடிய இடங்கள் அதில் வந்து அதாவது பாடசாலைகள் இதுக்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை தானமாக கொடுக்குறது நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்கறது அதாவது கோவில் வந்து நெய் போட்ட சுயிட்ட சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலயமாக குரு கூண்டான பிரீத்தி சரி இது எப்ப பண்ணலாம் குரு கூண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்பவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்ப சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில் முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊர்ல சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்ல ஆறு மணி இருக்கலாம் இல்ல அஞ்சு இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவா இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்ற இல்லையானால் உங்களுக்கு வந்து வரக்கூடிய வர வேண்டிய எந்த பிரச்சனை இருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போ குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் முன்னாடி மொபைல் நம்பர் போயிட்டு இருக்கும் இங்க அதாவது மேல இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய ஆஃப் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பிச்சு வைங்க நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பாக்குறேன் சந்தின்றது வந்து பார்த்தேனால் மிருகம் இரண்டாம் பாதம் நினைச்சன் இருப்பா மூணாம் பாதத்துல இருக்கும் ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவா அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்துல பார்த்த விசாக நட்சத்திரம் நினைச்சேன் இருப்பா விசாக நட்சத்திரம் துலா ராசி நினைச்சேன் இருப்பா விசாக நட்சத்திரம் ரிச்சிக ராசியில இருப்பா அதனால சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்துல நிக்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்போ நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்றேன் அதற்குண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குருபெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க இந்த மீனராசி ஏற்கனவே ஏழரை சனி போயிட்டு இருக்கு உங்களுக்கு உங்களுக்கு இப்போ வந்து விரய சனி பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் ராகுவோட ஏற்கனவே மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக போயிட்டு இருக்கு எது எதுக்கெல்லாம் அதாவது செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் யோசிப்பீங்க ஐயோ இதுக்கு போய் செலவு பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி ஆயிரும் இந்த காலகட்டத்தில் பாத்த உங்களுக்கு எல்லா விதமான அதாவது லாஸ்ன்னு சொல்லக்கூடிய வியாபாரத்துல பின்னடைவு இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இப்ப பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து குருவரர் அதாவது நாலாம் இடத்துல ராசிநாதனே நாலாம் இடத்துல போயிருக்கார் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்காது இருக்கிற இடம் வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது இருந்தாலும் அந்த இடத்திற்கு உண்டான அதாவது தாயினுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் தவிர படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதனால பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் மடத்துல இருக்கிறது அவ்வளோ பெரிய ஏற்றம் இல்லை அப்படின்றதுனால குரு பார்வைகள் வந்து ஒரு மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் குரு பார்வை எங்கெங்க படுறது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல படுறது ராசிக்கு பத்தாம் இடத்துலையும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் படுறது இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் வருது எட்டாம் இடத்தில் குரு பார்க்கும் பொழுது வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இவ்வளவு நாடா வந்து பார்த்தேன்னா எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய நாள் பண்ண முயற்சியில இப்ப வந்து வெளிநாடு நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்பு செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக வரும் மறைந்த வரக்கூடிய செல்வம் இன்சூரன்ஸ் ரேஸ் லாட்ரி அதாவது அன் அக்கவுண்டட் ஏரியாஸ்ல இருந்து உங்களுக்கு திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதோ பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு தொழில வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் மாற்றங்கள் தொழில புதிய மாற்றங்களை யுக்திகளை கடைபிடிச்சு அதன் மூலியமாக வெற்றியை நிச்சயமாக தட்டி பறிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது அடுத்தவங்க கிட்டேருந்து இருக்கக்கூடிய வெற்றியை உங்கள் கைக்கு வந்து அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துகிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா தொழிலில் வந்து ஒரு பெரிய புதிய மாறுதலை பூத்தக்கூடிய பாக்கியம் உண்டு அது தவிர வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது பன்னெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால ஏற்கனவே வேலையில் சிறு சிறு பின்னடைவு இருந்துகிட்டே இருக்கும் வேலையை மாற்றலாமா என்ன பண்ணலாம் ரொம்ப மனக்குழப்பத்தில் இருப்பீங்க இப்போ பதினொன்று பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு அஞ்சு வரலும் பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருந்தே தீரும் வேலையில் மாற்றங்கள் இருக்கும் வேலை மாற்றத்தின் மூலியமாக ஏற்றங்கள் இருக்கும் அதன் மூலியமாக புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் உங்களுக்கு பார்த்தீங்களே ஆனால் இந்த உள்ளூரில் வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு வெளி வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரக்கூடும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க ஏன்னா உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது ஏன்னா ஏழு ரசனி போயின்னு இருக்கு உங்களை ராசியிலையும் வந்து குரு பகவானுடைய பார்வையும் இல்லை நல்ல சுபர்கள் ரொம்ப இதுவாகவும் பார்க்க ஆறாம் இடத்துல வேற கேத்து வருகிறார் ஆறாம் இடத்துல கேத்து வருகிறதால சிறு சிறு தொல்லைகள் மீன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதாவது நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தாய் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் அது தவிர வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வாக்கியம் உண்டு தவிர மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயம் வரும் மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயம்னா இங்கேருந்து வெளிநாடு போய் தனியாக வந்து ஒரு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் மாற்றம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ப்ரமோஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இன்சூரன்ஸ் செக்டர் அது தவிர வந்து மறைந்த இடத்துலேருந்து பணம் பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்ற வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது இந்த காலகட்டத்துல பார்த்தாலன்னா ஏற்கனவே நாங்க சொன்ன மாதிரி குருவுக்கு உண்டான பரிகாரம்ன்றது குரு காயத்ரி மந்திரத்தைவா சொல்லிட்டு வர்றது இந்த மூக்கு கடலை இல்லைன்னா வந்து இந்த குருவுக்கு உண்டான மடாதிபதிகள் பீடாதிபர்கள் அவர்களுடைய இடத்துக்கு போயிட்டு வர்றது உங்களுடைய நீங்கள் ஃபாலோ பண்ற மட இடத்துக்கு போயிட்டு வர்றது மூலயமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக சால்வாகும்

சென்னையில் சென்னையிலேருந்து அரக்கோணம் போகிற வழியில் தக்கோலம்னு ஒரு இடம் இருக்கு அங்கே வந்து தட்சிணாமூர்த்தியை போய் அது குரு பகவானுக்கு உண்டான ஸ்தலம்னு சொல்கிறோம் அந்த ஸ்தலத்தில் போய் குரு பகவானுக்கு உண்டான பரிகாரத்தை செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாகும் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா நீங்கள் கொஞ்சம் டெசிஷன்ஸ் எதுவுமே வந்து ஜாகிரதையாக எடுக்கிறது நல்லது வேலையில் மாற்றங்கள் வரும் நிச்சயமாக ஏற்றங்கள் வரும் ப்ரமோஷன் வரக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்கும் வெளியூர் மாநிலம் போக வேண்டிய கட்டாயம் வரும் இருக்கும் இடத்தை விட்டு பெயர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும் தனியாக வெளியில் போக வேண்டிய கட்டாயம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா ஏழரசனி வேற இருக்கிறதுனால அதனால் தேவையில்லாமல் செலவுகள் இப்போ வந்து செலவுகள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்துடும் ஏன்னா குருவின் பார்வை பன்னெண்டாம் மாதத்தில் இருக்கிறதுனால செலவுகளும் சுகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் மொத்தத்தில் பார்த்தாலே ஆனால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடுகள் இந்த குரு பயிற்சியின் மூலியமாக ஒரு மாற்றமும் ஏற்றமும் இருக்கும் தொழிலில் புதிதான யுக்தியை கடைபிடித்து ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது